ரஹீம்ங்கிற பணக்காரருடைய மக பேரு ரஜியா. அவ ரொம்ப அழகானவ. ரஹீம் ஆண்டவன் கிட்ட அசையாத நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். தினமும் அஞ்சு வேளைகளில் நமாஸ் ஓதுவார். பயபக்தியோடு தினமும் குரானை படிப்பார். ரஜியாவுக்கு திருமண வயசு வந்ததும் எத்தனையோ பணக்காரங்கள்லாம் அவளை தன்னோட வீட்டு மருமகளாக்கிக்க முன் வந்தாங்க. ஆனால் ரஹீமோ, நான் பணத்தை பற்றி கவலைப்படலை, என்னோட மகளுக்கு கணவனாக வரப்போகிற வாலிபன் அல்லா மேலே அசையாத நம்பிக்கை கொண்டவனாக இருக்கணும், அவன் பணக்காரனாக தான் இருக்கணுங்கிறது இல்லை, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தன்னோட மனசில் தீர்மானிச்சுக்கிட்டாரு. ஒரு நாள் ராத்திரி ரஹீமோட மனைவி அவர்கிட்ட, எங்க நம்ம ரஜியாவுடைய திருமணத்தை பற்றி கவலை வேண்டாமா? வந்த சம்மந்தங்களை எல்லாம் ஒதுக்கிட்டே வர்றீங்களே, இப்படியே போனால் அவளோட திருமணம் எப்படித்தான் நடக்குமோ அப்படின்னு கேட்டா. ரஹீம் அதுக்கு, நம்மளுக்கு பணக்கார வீட்டு பிள்ளை தான் மாப்பிள்ளையா வரணுங்கிறது இல்லை, ஏன்னா ஆண்டவனோட அருளால் நம்மக்கிட்ட போதிய அளவுக்கு பணம் இருக்கு. ஏழையா இருந்தாலும் அறிவாளியா ஆண்டவன்கிட்ட ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவனா இருக்கிறவன் கிடைச்சா போதும். அப்படிப்பட்டவன் கிடைப்பானான்னு தான் பார்த்துட்டு இருக்கிற. நமக்கு வந்த பணக்கார இடத்து பசங்கள்லாம் ஊதாரிக, கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்கன்னு சொன்னாரு. இப்படி அவரும் அவரோட மனைவியும் பேசிட்டு இருந்ததை அன்னைக்கு ராத்திரி அங்க திருடுறதுக்காக வந்த நசீருங்கிற வாலிபன் கேட்டுட்டான். அப்ப அவன், ஓ அப்படின்னா நான் அல்லா மேல அளவு கடந்த விசுவாசம் கொண்டவன் மாதிரி நடிச்சு இவரோட மகளை கல்யாணம் செஞ்சுட்டு இவரோட சொத்தையும் அடைஞ்சிடுற அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டான். அடுத்த நாள்ல இருந்து ரஹீம் மசூதிக்கு நமாஸ் ஓத போகிறப்பெல்லாம் அவருக்கு முன்னாடி நசீர் அந்த மசூதிக்குள்ள போய் உட்கார்ந்து நமாஸ் ஓதுறவ மாதிரி நடிக்க தொடங்கினான். ரெண்டு மூணு நாட்களா தொடர்ந்து அவனை பார்த்த ரஹீம், ஆஹா, இவனுக்கு தான் அல்லா மேல எவ்வளவு நம்பிக்கை, தினமும் அஞ்சு வேளைகளிலும் நமாஸ் ஓதுறான், பையன் பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கா, இவனை நம்முடைய ரஜியாவுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம், இவனை பத்தி விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சாரு. நாலாவது நாள் அவர் அவனை கூப்பிட்டு விசாரிச்சாரு. அவன், ஐயா, நான் பரம ஏழை, அல்லா கிட்ட அசையாத நம்பிக்கை கொண்டவன், தினமும் வேலை தவறாம நமாஸ் ஓதி மனநிறைவு அடையிறேன், இங்க மசூதியில ஒரு ஓரத்துல முடங்கி கிடக்கிற, தினமும் யாராச்சும் ஒருத்தர் எனக்கு உணவு கொடுத்துடுறாங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட ரஹீம் மகிழ்ந்து போய், உனக்கு தினமும் நான் உணவு கொடுக்கறேன், இவ்வளவு சின்ன வயசுல நீ அல்லா மேல கொண்டுள்ள நம்பிக்கையை பார்த்து உன்னை பாராட்டுறேன்னு சொன்னாரு. நம்ம மகளுக்கேத்த மாப்பிள்ளை இவன்தா அப்படின்னு அவர் தன்னோட மனசுல முடிவு செஞ்சுக்கிட்டாரு. அன்னையிலிருந்து ரஹீமோட வீட்டிலிருந்து நசீருக்கு நல்ல உணவு கிடைச்சிது.
இப்படியே ஒரு மாசம் கழிஞ்சுது. நசீர் உண்மையாவே அல்லாவோட பக்தனாகிட்டான். மசூதியிலிருந்து நமாஸ் ஓதி அங்க முல்லாக்கள் சிலர நல்லுரைகளை கேட்க கேட்க அவனோட மனசு மாறி நல்ல வழியில திரும்பிருச்சு. ஒரு நாள் ரஹீம் அவங்கிட்ட, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. உன் மாதிரியான ஒருத்தனுக்கு தான் என்னோட மகளை திருமணம் செஞ்சு வைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீ என்னோட மகளை மணந்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. நசீர் அதுக்கு, ஐயா, நான் உங்களுக்கு ஏத்தவன் இல்லை. நான் திருடனா இருந்தவ. ஒரு நாள் ராத்திரி நீங்களும் உங்களோட மனைவியும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு அல்லாவோட பக்தன் மாதிரி நடிச்சு உங்களை ஏமாத்தி உங்களோட மகளை கல்யாணம் செஞ்சுட்டு உங்களோட சொத்தை அடைய நினைச்சேன். ஆனா இப்ப உண்மையிலேயே அல்லா கிட்ட பக்தி கொண்டுட்ட. எனக்கு பணம் வேண்டாம், நான் உண்மையிலேயே அல்லாவோட அடிமை. அதனால உங்களை ஏமாத்தி பாவம் அடைய விரும்பல அப்படின்னு சொன்னான். ரஹீம் அப்ப, நசீர், நீ திருந்திட்ட, பாவம் புரிந்தா அல்லாஹ் தண்டிப்பார்னு உணர்ந்துட்ட. அந்த அல்லாஹ் தான் உன்னை என்கிட்ட அனுப்பியிருக்காரு. நீ என்னோட மகளை மணந்துட்டு அல்லாவுக்கு தொண்டு புரிஞ்சுவா அப்படின்னு சொல்லி அவனுக்கே தம்மோட மகளை மணம் செஞ்சு வச்சாரு. நசீர் ரஹீமுடைய எதிர்பார்ப்புப்படியே தான் ரஜியாவை மணந்துட்டு ஆண்டவனை அனுதினமும் தொழுது இனிமையா வாழ்ந்து வந்தா.